Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க, இன்றைக்கும் ஒரு சூப்பரான ஒரு கூட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து pudalangai kootu. நம்ம கல்யாண வீட்டிலலாம் கண்டிப்பாக இந்த கூட்டு சாப்பிட்ருப்போம். அதே மாதிரி டேஸ்ட்டோடு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு சின்ன குக்கர் எடுத்திருக்கேன். ஒரு கால் கப் அளவு பாசிப்பயிறு சேர்த்துருக்கேன். அதுக்கு ஈக்குவலாக கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் கம்மியாக வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போது கால் கப் எடுக்கிறீங்கன்னா கால் கப் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்க்க வேண்டாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதுலேயே பூண்டு ஒரு அஞ்சாறு பல் எடுத்திருக்கேன், தோலோடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் அதையும் ஸ்லைசஸாக கட் பண்ணியிருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி இந்த பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை. அதனால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வரைக்கும் விட்டுக்கோங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். ரெண்டு விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம புடலங்காய் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு கால் கிலோவுக்கும் கூடவே இருக்கும், ஒரு முந்நூறு கிராம் அளவு இருக்கும். நான் வந்து புடலங்காய் ரொம்ப பிஞ்சாக எடுத்திருக்கேன். இந்த மாதிரி தோல் எல்லாத்தையும் பீல் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பிஞ்சாக இருந்தால் தோலை கூட பீல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி எல்லாத்தையுமே தோல் எல்லாத்தையும் பீல் பண்ணிவிட்டு காம்பு பகுதிகளை ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சென்டரில் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். உள்ளே இருக்கிற அந்த விதைகளை எடுத்துடலாம். அது பிஞ்சாக இருந்தால் கூட ரொம்ப அது தேவைப்படாது, எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போது இதை வந்து ஒரு மாதிரி நீல வாக்கில் தான் கட் பண்ணணும். ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கன்னா கூட்டுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது, ரொம்ப குழஞ்சி போன மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி ஸ்லைசஸாக நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணும்போது தான் நமக்கு கூட்டுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் நான் காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், பருப்பு வெந்துருச்சு, ரெண்டு விசில் வந்துருச்சு, ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போது குக்கர் ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. ரொம்ப வேக வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்து வந்தால் போதும். மறுபடியும் நம்ம வந்து காய் சேர்த்துட்டு வேக விடுவோம். இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம காயெல்லாம் வந்து குக்கரில் சேர்த்துட்டு நம்ம மறுபடியும் விசில் விடுவோம். அதனால் இந்த அளவுக்கு மசிஞ்சிருந்தாலே போதும். இப்போது காய் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். புடலங்காய் பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. கால்சியம் கண்டென்ட் அதிகமாக இருக்கும் இதில். ஸோ அதனால் அடிக்கடி நம்ம உணவில் எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது.
இப்போது தண்ணி வந்து தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நான் சேர்த்துருக்கேன், ஒரு அரை கிளாஸ் அளவு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முன்னாடி நான் வந்து உப்பு எதுவுமே சேர்க்கல. இப்போது காய் சேர்த்ததுக்கப்புறமா உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மறுபடியும் குக்கர் க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் விட்டால் மட்டும் போதும். ஏன்னா காய் வந்து ரொம்பவே பிஞ்சு. ஸோ நம்ம ஒரு விசில் விட்டு எடுத்தாலே கரெக்டாக இருக்கும். அதிகமாக விட்டால் காய் குழஞ்ச மாதிரி ஆகிடும், கூட்டில் இருக்கிறதே தெரியாது. இப்போது குக்கரில் ஒரு விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் சேர்த்து மசாலா பேஸ்ட் ஒன்று அரைக்கணும், அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவி வேணாலும் சேர்த்துக்கலாம். அது கூடவே காரத்துக்கு பச்சை மிளகாய் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஜீரகம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஜீரகம் தான் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இது நல்லா திக்காக விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு விசில் வந்துருச்சு, ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சி. குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், காய் ரொம்ப மசியாமல் கரெக்டான ஸ்டேஜில் நமக்கு வெந்திருக்கு. சில பேர் பார்த்திங்கன்னா காய் பருப்பு எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து வேக வைப்பாங்க. அந்த மாதிரி வேக வச்சா ரொம்ப காயெல்லாம் வெந்துடும், குழஞ்ச மாதிரி ஆகிடும். இந்த மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது தேங்காய் வந்து விழுத அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் இப்போ கூட்டிலே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதித்தாலே போதும். பாருங்கள், இப்போது ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இருக்கும். நல்லா கூட்டு கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இப்போது நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். நம்ம பேனில் ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடுகு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் இதில் ஒரே ஒரு வரமிளகா கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். வரமிளகா சேர்த்துட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் வாசனையாக. இப்போது தேவையான அளவு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் இதை நம்ம கூட்டில் சேர்த்துக்கலாம். இந்த கூட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். pudalangai kootu நமக்கு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இதே மாதிரி சூப்பராக உங்களுக்கும் வரும். கடலைப்பருப்பு சேர்த்து பண்ணும்போது இந்த கூட்டே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.